இந்த சிவன் கதை நிச்சயம் உங்களை மெய்சிலிர்க்க வைக்கும். முன்னொரு நாள் திருநின்றவூர் என்ற ஊரில் பூசலார் என்ற சிவபக்தர் வாழ்ந்தார். அவர் மிகவும் ஏழையானாலும் சிவனுக்காக ஒரு பெரிய கோவில் கட்ட வேண்டும் என்பதே அவரது ஆசை. ஆனால் பணமில்லாத காரணத்தால் அவர் தன் மனதில் ஒரு கோவிலை வடிவமைக்க தொடங்கினார். மனம் முழுவதும் பக்தியோடு அவர் அடிக்கல் நாட்டி சுவர்களை எழுப்பி கற்பனையில் ஒரு கோவிலை கட்டினார். ஆண்டுகள் கடந்த பிறகு அந்த மனக்கோவில் முழுமையாக முடிந்தது. மகிழ்ச்சியுடன் அவர் கும்பாபிஷேகம் நடத்தும் தேதியை நிர்ணயித்து சிவபெருமானை மனதார நினைத்து கோவிலுக்கு வர அழைப்பு விடுத்தார். அதே நேரத்தில் பல்லவ அரசன் ராஜசிம்மன் காஞ்சிபுரத்தில் ஒரு பிரம்மாண்டமான சிவன் கோவிலை கட்டி முடித்திருந்தான். அவனும் அதே தினத்தில் கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிட்டிருந்தான். ஆனால் அந்த இரவு அரசனின் கனவில் சிவபெருமான் தோன்றி, நான் உன் கோவிலுக்கு வர முடியாது, நான் பூசலாரின் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்று கூறினார். இதை கேட்ட அரசன் அதிர்ச்சி அடைந்தான். நாம் கட்டிய கோவிலை விட அவன் கட்டிய கோவில் பெரியதா? ஏன் சிவபெருமான் அந்த ஏழையான பூசலாரின் கோவிலை தேர்ந்தெடுத்தார் என்று குழம்பினான். பின் அரசன் தெளிவு பெற திருநின்றவூர் சென்று அந்த கோவிலை தேடினான். ஆனால் எங்கும் கோவில் இல்லை. அங்கே இருந்தது மனதார சிவனை நினைத்து தவம் புரியும் பூசலார் மட்டுமே. இப்போது உண்மையை உணர்ந்த அரசன் பூசலாரின் பாதத்தில் விழுந்து வணங்கினான். அப்போதே பரமசிவன் பார்வதியுடன் தோன்றி, உன் பக்தி எந்த பொருட்களுக்கும் அடங்காது, உண்மையான கோவில் என்பது இதுதான் என்று கூறி அவரை ஆசீர்வதித்தார். பின்னர் பூசலாரின் நினைவாக திருநின்றவூரில் இருதயாலய ஈசுவரர் கோவில் கட்டப்பட்டது. இக்கதையின் மூலம் உண்மையான பக்திக்கு பொருள் தேவையில்லை. சுத்தமான மனதை கொண்ட பக்தனே இறைவனுக்கு மிக பிடித்தவன். சிவனும் பார்வதியும் பக்தர்களின் நம்பிக்கையை சோதிப்பார்கள். ஆனால் பொய்யில்லாத பக்தியை எப்போதும் அருள்வார்கள்.